அனைவருக்கும் இன்பத் தமிழ் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSC பொதுத்தமிழில் கேட்கப்படுகிற வேர்ச்சொல் அப்படிங்கிற இலக்கண பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் சேனலில் போடுற எல்லா தமிழ் சம்மந்தமான வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா TNPSC சம்மந்தமான அநேக தமிழ் வினாக்கள் நாங்கள் எங்களுடைய சேனலில் போடுறோம். அதனால் அது தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வேர்ச்சொல் அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். பிரிக்க முடியாத அடிப்படை சொல்ல தான் என்ன சொல்கிறாங்கன்னா வேர்ச்சொல்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனை மூலச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுதியை தான் என்ன செய்கிறாங்கன்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேர்ச்சொல் என்பது பொதுவாக கட்டளையாகவோ ஏவலாகவோ அமையும். சரிங்களா? அடுத்தது இப்போ நட அப்படிங்கிற ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டோம்னா இந்த நடங்கிறது ஒரு பகுதி. இந்த நட அப்படிங்கிற பகுதியை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. இது வந்து ஒரு பகாபதம். இப்போ நடப்பான் அப்படிங்கிற ஒரு சொல் இருந்ததுன்னா அதை நம்மளால் என்ன செய்ய முடியும், பகுபத உறுப்பிலக்கண அடிப்படையில் பிரிக்க முடியும். ஆனால் நட அப்படிங்கிற பகுதியை நம்மளால் என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. இந்த நடங்கிற பகுதி தான் என்ன செய்யுதுன்னா வேர் சொல்லாக நம்மளுக்கு பயன்படுது. அடுத்ததுக்கு சில உதாரணங்கள் நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அகழ்ந்தான் அகல், அகன்று அகல், அடைந்தோம் அடை, அணிந்தான் அணி, அறிந்து அறி, அறிந்தான் அறி, அடித்தால் அடி, அலறல் அலறு, அருளினர் அருள், அருந்து அரு. இது போன்ற நிறையா இதில் உங்களுக்கு நான் உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த வீடியோ முழுவதுமாக நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் இந்த வேர்ச்சொல் பகுதி வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பயிற்சி பகுதியும் கொடுத்துருக்குறேன். அதனால் இந்த பயிற்சி பகுதியில் கொடுத்துருக்கிற வினாக்களுக்கும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து அதனுடைய விடையை வந்து கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்கள். அப்போ தான் எங்கள் சேனலில் போடுற எல்லா தமிழ் சம்மந்தமான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன என்னெல்லாம் போட்டோமோ அது எல்லாமே நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கிறேன். அதையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி.